அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த சுடோக்கு பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எப்பயுமே ஆக்டிவாக இருக்கணும். நம்ம பிரெயின் வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி விட்டுறக்கூடாதுங்க. நமக்கு அதுக்குன்னு ஏதாவது ஒரு தேடுதல் அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கணும். டிராயிங் வரையலாம், அல்லது இது கோலம் போடலாம், சுடோக்கு போடலாம், குறுக்கெழுத்து போட்டி போடலாம், எதுனாலும் சரிங்க. இப்போ இதுக்கு நாலு கோ நாலு பாக்ஸ் வந்திருக்காங்க. படுக்கை வசத்தில் நாலு பாக்ஸ், அதாவது மொத்தம் அஞ்சு லைன் போட்டிருக்கோம். அதில் நாலு பாக்ஸ் வரும். இப்போ அதேமாரி நெட்டு வாக்கில் போட்டிங்கன்னா திரும்பவும் நாலு, அப்போ குத்து வசத்துலேயும் படுக்கை வசத்துலேயும் நாலு கோடு போட்டிருக்கோம். மொத்தம் அஞ்சு கோடு வரணும். அப்போ நாலு பாக்ஸ் வந்துடும். இப்போ அதை செப்பரேட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நடுவில் டார்க் லைனில் நாலு பிரிவாக, அது இப்போ நாலு சதுரம் தெரியுது பார்த்தீங்களா? அப்போ ஒரு பெரிய சதுரத்துக்குள்ளே இப்போ இந்த செப்பரேஷன் ஒரு டார்க் லைன் போட்டதும் நாலு சதுரங்கள் வந்துருச்சா? அந்த ஒவ்வொரு சதுரத்துக்குள்ளேயும் நாலு பாக்ஸ் இருக்குது. இப்போ நாலு தான் இருக்குது அப்படிங்கிறப்பங்க நம்ம வரிசையாக ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த நாலு நம்பரை தான் நம்ம நிரப்பணும். ஒவ்வொரு சதுரத்துக்குள்ளேயும் நாலு பாக்ஸ் வரணும். ஒவ்வொரு லைன் நெட்டு வசத்துலேயோ படுக்கை வசத்துலேயோ நாலு நம்பர் இருக்கணும். ஒன் டூ த்ரீ ஃபோர் இதுதான் நிரப்புறது. இதே மாதிரி நம்ம என்ன செய்யலாம்னா ஒன்பதுக்கு ஒன்பது பாக்ஸ் போட்டுக்கலாம். அது பெரிய சுடோகு. இப்போ நான் கடைசி லைன் நிரப்புறேன் பாருங்கள். கொடுத்துருக்கதை நம்ம கூகுளில் தான் நான் அதை எடுத்திருக்கேன். கொடுத்துருக்க நம்பரை முதல் எழுதிட்டேன். இப்போ நம்ம போடுறது நம்ம பார்க்க போகிறோம். சாரி, கொடுத்துருக்கதை தான் இப்போ கூகுளில் கொடுத்துருக்கதை தான் நான் இப்போ எழுதிக்கிட்டு இருக்கேன். இன்னும் நான் நிரப்ப ஆரம்பிக்கலை, பார்த்துக்கங்க. நாலுக்கு நாலு நாலு பாக்ஸ் இருக்கா? ஒவ்வொன்றுலையும் படுக்கை வசத்துலேயும் நாலு இருக்கும், நெட்டு வசத்துலேயும் நாலு இருக்கும், ஒவ்வொரு சதுரத்துக்குள்ளேயும் நாலு இருக்கும். இப்போ இந்த கடைசி லைன் நான் காட்டுறேன் பார்த்தீங்களா? அதில் ஒன் டூ த்ரீ ஃபோர் வரணும். ஒன்று இருக்குது, மூணு இருக்குது, நாலு இருக்குது. அப்போ எது இல்லை? ரெண்டு இல்லை. அந்த ரெண்டு இங்கே போட்டாச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது சின்ன குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு நீங்களும் உட்காந்து அவங்கள கவனிக்கலாம். இப்போ அடுத்ததில் இந்த ஒரு சதுரத்துக்குள்ளே நான் கை வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது. சாரி, ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது, நாலு இருக்குது, மூணு இல்லை. இப்போ இந்த மூணை போட்டாச்சு. இப்போ நான் கை காட்டுறது படுக்கை வசத்தில். இதில் பார்த்திங்கன்னா ஒன்று நாலு ரெண்டு இருக்குது. அப்போ என்ன இல்லை? மூணு இல்லை. அடுத்தது நம்ம எங்கே வேணாலும் நிரப்பலாம். எங்கே ஈஸியாக இருக்கோ அங்கே பாருங்கள். இப்போ எல்லாத்துலேயுமே அங்கே பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு லைனில் ஒன்று மூணு ஒன்று நாலு இருக்குது. அப்போ எது இல்லை? ரெண்டு இல்லை. அந்த ரெண்டு இப்போ போட்டுட்ருக்கேன். இப்போ அடுத்தது இந்த படுக்கை வசத்தில் பாருங்கள், நாலு ரெண்டு கடைசியில் ஒன்று இருக்குது. அப்போ என்ன இல்லை? மூணு இல்லை. இப்போ இந்த கடைசியில் இந்த ஃபஸ்ட்டு லைனுக்கு வந்துட்டோம். இப்போ மூணு நாலு ஒன்று இருக்குது, ரெண்டு இல்லை, அதை போட்டாச்சு. இப்போ அடுத்ததில் ஒன்று ரெண்டு மூணு இருக்குது, நாலு இல்லை, அதை போட்டாச்சு.
அடுத்தது இந்த ஒரே ஒரு கட்டம் தான். இதில் ரெண்டு மூணு நாலு எப்படி பார்த்தாலும் ரெண்டு நாலு மூணு, அப்போது ஒன்று மட்டும் இல்லை. இப்போ எல்லா லைன்லையுமே ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்கும். படுக்கை வசத்துலேயும் நெட்டு வசத்துலேயும் ஒவ்வொரு சதுரம் இருக்குது பார்த்திங்களா, அந்த சதுரத்துக்குள்ளேயும் ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குங்க. இந்த மாதிரி பார்த்து நம்ம நம்ம பிரெயினை ஆக்டிவாக வச்சுட்டு சின்ன குழந்தைகளுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஈஸி சுடோக்கு. இதே மாதிரி இப்போ இது நாலுக்கு நாலு போட்டிருக்கோமா, அடுத்து ஒன்பதுக்கு ஒன்பது பாக்ஸ் போடலாம். அதாவது ஒன்பது நம்பர் வர மாதிரி கட்டம் போட்டு நம்ம நிரப்பினோம்னா அது ரொம்ப பிரெயினுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா எப்பயுமே நம்ம சந்தோஷம்.